அந்திகிறிஸ்து. அந்திகிறிஸ்து என்கிற வார்த்தையை கேள்விப்படாத கிறிஸ்தவ வட்டாரங்கள் நிச்சயமா இருக்க முடியாது. ஒரு நபரை திட்டும்போது கூட அந்திகிறிஸ்து, இவன் ஒரு அந்திகிறிஸ்து அப்படின்னு சொல்லி கூட நம்ம திட்டுறோம். அந்த வார்த்தைக்கான அர்த்தமும் அந்த வார்த்தை எங்கே இருக்குது, எப்படி எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கூட நம்ம நிறைய பேருக்கு, சில பேருக்கு தெரியல. சில பேருக்கு தெரிஞ்சாலும் அதை பற்றி பல குழப்பங்களும் கேள்விகளும் இருக்குது. இந்த நிகழ்ச்சியை நம்ம அந்திகிறிஸ்து யார், எப்போ வரப்போகிறாரு, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி அந்திகிறிஸ்துவை பற்றி வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, 1 யோவான் 2:18 பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளே, இது கடைசி காலமாக இருக்கிறது, அந்திகிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். அப்போ அந்தி கிறிஸ்து வேற, அநேக அந்தி கிறிஸ்துக்கள் இருக்காங்களா? ஸோ சிங்குலரா ப்ளூரலா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கலாம். சில பேருக்கு அந்தி கிறிஸ்து ஆல்ரெடி வந்துட்டாரா, இல்லை இனிமே தான் வரப்போறாரா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கலாம். சில பேருக்கு இவர் அந்தி கிறிஸ்துவா இருப்பாரோ, ஒருவேளை இவர் அந்தி கிறிஸ்துவா இருப்பாரோ, இவருடைய தோற்றம், இவருடைய காரியம், இவருடைய பேச்செல்லாம் அந்தி கிறிஸ்துக்கு ஒத்ததா இருக்கோ, அதனால் இவங்க தான் அந்தி கிறிஸ்துவா அப்படின்னு சொல்லி கூட நீங்க கேட்கலாம். அந்தி கிறிஸ்து எப்போ வரப்போறார், என்ன செய்ய போறார், என்ன காரியங்கள், அவருடைய அடையாளங்கள் என்ன அப்படிங்கிற காரியத்தை நம்ம இந்த நிகழ்ச்சியில் வேதத்தின் அடிப்படையில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அந்தி கிறிஸ்துவை யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்தி கிறிஸ்து எப்போ வரப்போறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வேதம் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு டைம் பீரியட் வச்சிருக்கு, ஒரு கால அளவுகோலாக வச்சிருக்கு. வேதத்தினுடைய காரியங்கள் பார்த்தா 6000 ஆண்டுகள் ஆதாமுடைய காரியத்திலிருந்து வெளிப்படுத்தலுடைய இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் வரை. அப்படி 6000 வருடங்கள் அந்த பீரியட் இருக்குல்ல, அதில் என்னென்ன காரியத்தில் என்னென்ன டைமில் எது எது நடக்கணும் அப்படிங்கிறத வேதம் தொகுத்து அப்படியே பகுக்கப்பட்டு வச்சிருக்கு. அப்படி அந்த கிறிஸ்து எந்த காலத்தில் வரப்போறார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையுடைய டைம் லைனை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆஃப்டர் பெண்டிகாஸ்டல் டைம், அதாவது இயேசு கிறிஸ்து பரமேறின பிறகு, பெந்தெகோஸ்தே உடைய அனுபவத்திற்கு பிறகு இருக்கிற காலங்கள் இன்றைக்கு வரை சபையின் காலம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு காரியத்தையும் குறிப்பிடும்போது, ஏன்னா ஆண்டவருடைய வருகை வரும்போது முதலாவது எடுத்துக்கொள்ளப்பட போகிறது சபை. சபையில் நமக்கு தெரியும், கட்டிடத்தை குறிக்கல, நம்மளை பற்றி தான் ஆண்டவர் சொல்றார். ஸோ இந்த சபையின் காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து இந்த சபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கவங்களுக்கு மத்தேயு 24 படி நிறைய காரியங்கள் ஆண்டவருடைய எண்ட் டைம்ல நடக்கிற அடையாளங்களை பற்றி அவர் பேசுகிறார். அப்படி அந்த அடையாளத்தில் நிறைவேறும்போது திடீரென்று ரகசிய வருகை, அதாவது ராப்சர், சபை திடீரென்று எடுத்துக்கொள்ளப்படுகிற ஒரு அனுபவம். நம்ம நிறைய வீடியோவில் நம்ம பார்த்துருக்குறோம். சர்ச்சஸில் இருக்கும்போது ஒரு சில பேர் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, சில பேர் கைவிடப்படுவாங்க. ஸோ யார் எடுத்துக்கொள்ளப்படுவா, யார் கைவிடப்படுவாங்கிறத நமக்கு நன்கு தெரியும், எதன் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் கூட மத்தேயு 24 சொல்லும்போது 2 பேர் வயலில் இருப்பாங்க, ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க, ஒருத்தர் கைவிடப்படுவாங்க சொல்ல. 2 ஸ்திரீகள் எந்திரம் அரைத்து கொண்டிருப்பாங்க, ஒருத்தி கைவிடப்படுவா, ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவா அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய அடையாளங்களை சொல்றார் ராப்சரை பற்றி வேதத்தின் அடிப்படையில்.
அந்த டைமில் தான் அர்மகெதோன் யுத்தம் வந்து நடக்க போகுது. இஸ்ரேல் வந்து அதுக்கு ரெடியாகி கொண்டிருக்கிறது. அந்த இடங்களும் அந்த அந்த மலை, அந்த இறக்க நடக்க போகிற யுத்தம் நடக்க போகிற அந்த மலையும் அதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. சபை பீரியட் முடிஞ்சவுடனே இந்த ராப்சர், இந்த ரகசிய வருகையில் நிறைய பேர் கைவிடப்படுவாங்க, நிறைய பேர் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. ஸோ இந்த ராப்சர் பீரியட் முடிஞ்ச பிறகு தான் உபத்திரவத்தின் காலம், ட்ரிபுலேஷன் பீரியட்னு சொல்கிறாங்க. அது மொத்தம் 7 ஆண்டுகள். 7 ஆண்டுகள் அதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு 3.5 வருடங்கள், அதாவது 42 மாதங்களை உபத்திரவ காலம்னும், அடுத்த 42 மாதங்கள், அடுத்த 3.5 வருடங்களை மகா உபத்திரவ காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உபத்திரவத்தின் காலத்தில் தான் அந்தி கிறிஸ்து வந்து ஆட்சி செய்கிற காலம். அந்த அந்தி கிறிஸ்து ஆட்சி வந்து ராப்சருக்கு பிறகு இருக்கிற 7 ஆண்டுகள் தான் அப்படின்னு சொல்லி தானியேலின் புத்தகம் வந்து தெளிவாக சொல்லுது. ஸோ இந்த முதல் 3.5 ஆண்டுகள் ஜூயிஸ், அதாவது இஸ்ரவேலில் வாழ்ந்து கொண்டிருக்கிற யூதர்களுக்கு வந்து ரொம்ப அவங்க, ஏன்னா அங்கே அந்த இடத்துல அந்த டைமில் தான் எருசலேமுடைய ஆலயம் கட்டப்படும் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை சொல்கிறாங்க. அந்த ஆலயத்தை கட்டுறதுனால, ஏன்னா அவங்களுக்கு ஆலயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால அந்தி கிறிஸ்துவை சார்ந்து இருப்பாங்க முதல் 3.5 ஆண்டுகள். அதுக்கப்புறம் காலம் அப்படியே மாறும்போது, உபத்திரவம் அதிகரிக்கும் போது அப்படியே அகெயின்ஸ்டாக மாறுவாங்க, அந்தி கிறிஸ்துவுக்கு எதிராக இருப்பாங்க. ஸோ இதுதான் அந்த ட்ரிபுலேஷன் பீரியட், உபத்திரவ காலத்தில் நடக்கிற ஒரு காரியம். இந்த உபத்திரவ காலம் முடிஞ்ச கடைசி வாரத்தில் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய மணவாட்டியோட சபையோட எடுத்துக்கொள்ளப்பட்டாங்கல்ல, நிறைய செயின்ஸ் இருக்காங்க, ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. இவங்களோட எக்காலம் தொனிக்கும், மறுரூபமாக்கப்படும், ஒரு மின்னலோட பயங்கரமான ஒரு இடி சத்தத்தோட இயேசு கிறிஸ்து வரப்போறார். ஏன் அப்படின்னு சொன்னா, மில்லேனியல் கிங்டம், 1000 வருஷ அரசாட்சி. வெளிப்படுத்தல் 20வது அதிகாரத்துல 1-6 வசனம் இதை பற்றி தெளிவா சொல்லுது. 1000 வருஷ அரசாட்சி, இயேசு கிறிஸ்துவனுடைய அரசாட்சி நடக்கும். அது எப்படி இருக்க போகுது, என்ன செய்ய போகுதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ அந்த 1000 வருஷ அரசாட்சி முடியும் போது தான் ஒரு பெரிய யுத்தம் நடக்க போது நம்முடைய ஆண்டவருக்கும் சாத்தானுக்கும். இதுதான் கடைசி, அதுதான் the climax, the end. அது எண்டு கார்டு போட வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதில் நமக்கு தெரியும், ஆண்டவர் நிச்சயமாக சாத்தானை வந்து எரிநகரத்தில் தள்ளுற ஒரு டே. ஸோ முதல் ஜட்ஜ்மெண்ட் வந்து அவனுக்கு தான். அதுக்கப்புறம் ஆண்டவர் வந்து ஜட்ஜ்மெண்ட் டேவை வந்து அன்னைக்கு தான் வந்து பண்ணுவார். சீட்டட் ஆன் the throne, அதாவது இயேசு கிறிஸ்து வெள்ளை சிங்காசனத்தில் உட்கார்ந்து யார் பரலோகம் போக போறா, யார் நரகத்துக்கு தள்ளப்பட போறா, நித்தியம். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நித்திய நரகம், நித்திய பரலோகம், இந்த வாழ்க்கையை முடிவு செய்கிறது தான் ஒவ்வொருத்தர் நபர்களையும் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கா, அவங்களுடைய நற்கிரியைகளை பார்த்து இந்த ஜட்ஜ்மெண்ட் டே நடக்கும். ஸோ இப்படி செகண்ட் கம்மிங்கை வந்து பீரியடாக வந்து நம்ம பிரிச்சிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன சொன்னால், அந்தி கிறிஸ்து. எந்த அந்தி கிறிஸ்து எந்த காலத்தில் வருவாங்கன்னா, உபத்திரவ காலத்தில். இந்த 7 வருஷத்துக்கு இன்னும் ராப்சரே நடக்கலை. அந்த 7 வருஷம் அதுக்கப்புறமா தானே நடக்க போகுது. அப்போ அந்தி கிறிஸ்து இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு கேள்விகள் எழும்பலாம். அப்போ யார் அந்தி கிறிஸ்து? அந்தி கிறிஸ்து முன்னாடியே வந்துட்டாரா, அவனுடைய சாயல் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்கன்னா, வசனம் சொல்கிற மாதிரி அந்தி கிறிஸ்து யோவான் வந்து எழுதுறார். 62ல இந்த புத்தகம் எழுதப்பட்டதா சொல்கிறாங்க. அதாவது இயேசு போன பிறகு 62 70களில் இந்த புத்தகத்தை எழுதும்போது அவர் சொல்கிறார், இது கடைசி காலன்றார். ஸோ இயேசு கிறிஸ்து போய் ஒரு 40-50 வருஷம் தான் ஆகுது. இந்த 50 வருஷத்துலேயே இது கடைசி காலம் என்று சொல்லும்போது அந்திகிறிஸ்து வருகிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இன்னும் அங்கே வரல. யோவான் எழுதும்போது அநேக அந்தி கிறிஸ்துக்கள் இருக்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, நீங்க ஈஸியாக புரிஞ்சுக்க வேண்டியது, இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு சீஷர்கிட்ட சொன்னது என்னன்னா, அவருடைய ரெண்டாம் வருகைக்காக இந்த உலகத்தை ஆயத்தப்படுத்துங்கள் சொன்னார். ஸோ இயேசு கிறிஸ்துவுக்காக அவருடைய வருகைக்காக நீங்கள் நானும் அந்த ஆயத்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அந்தி கிறிஸ்து வரப்போறதுக்காகவும் அவனுடைய ஆட்சிக்காகவும் இந்த 7 ஆண்டுகள் அவனுடைய ஆட்சிக்காகவும் இந்த 2000 வருஷமா அவனுடைய ஆட்கள் அநேக அந்தி கிறிஸ்துவ சார்ந்தவர்களும் அவனுடைய ஆட்சியை ஸ்தாபிப்பதற்காக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அந்த அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்கள் யார் அப்படின்ட்டு, அவனுடைய அடையாளம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்தி கிறிஸ்து என்கிற வேர்டு வந்து கிரீக் வார்த்தை. ஸோ கிரேக்க பதத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான் அந்தி கிறிஸ்து. ஆன்டி அப்படின்னு சொன்னாலே எதிர்ப்பவன் என்று அர்த்தம். ஸோ கிரைஸ்ட்னா நமக்கு தெரியும், ரட்சிப்பவன். அப்போது ரட்சிக்கிறதுக்கு எதிர்ப்பவன் தான் இந்த ஆன்டி கிரைஸ்ட். இந்த ஆன்டி கிரைஸ்ட் பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம். சாத்தானுடைய கடைசி தந்திரமும் ஆயுதமும் இந்த அந்தி கிறிஸ்து தான். கடைசி தந்திரம், it's a last strategy and biggest weapon அப்படின்னா அந்த ஆன்டி கிரைஸ்ட். இந்த ஆன்டி கிரைஸ்ட்டை வச்சு தான் சாத்தான் வந்து யாரெல்லாம் கிறிஸ்துவுக்கிட்ட நெருங்காமல் அவனுடைய பக்கத்தில் இழுக்கிறதா அவனுடைய வேலை. ஸோ அந்த வேலையை செய்கிறதுக்கு இந்த அந்தி கிறிஸ்து மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்க போகிறார். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், பைபிள் வந்து ட்ரினிட்டியை ரொம்ப தெளிவாக பேசுது, Father, Son and Holy Spirit. அதே மாதிரி சாத்தானுக்கும் இப்படிப்பட்ட 3 நிலைகள் இருக்கிறதா நம்ம வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஃபாதரை வந்து யாரோட ஒப்பிடுகிறான் அப்படின்னு சொன்னால் டிராகன், வலு சர்ப்பம் அப்படின்னு சொல்லி, வலு சர்ப்பத்தின் ஆவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த வலு சர்ப்பம் லூசிஃபர் என்று சொல்கிறாங்க. ஃபாதரை வந்து லூசிஃபரோடு இணைக்கப்படுறான். அதே மாதிரி இயேசு கிறிஸ்து ரெண்டாவது வந்து நம்ம வந்து ட்ரினிட்டியில் ரெண்டாவது நபராக பார்க்கிறோம். அதே மாதிரி அவன் வந்து அந்த கிறிஸ்துவை வைக்கிறான். மூணாவது நபர் வந்து நமக்கு வந்து பரிசுத்த ஆவியானவர். ஆனால் அவன் வந்து ஃபால்ஸ் ப்ராஃபட்டை வந்து வைக்கிறான். கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள நபர்களையுமே அந்த இடத்துல வந்து அவன் வைக்கிறான். ஸோ இப்படி இந்த 3 இதில் ரெண்டாவது நபராக இருக்கிறது அந்தி கிறிஸ்து. இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய காரியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்தி கிறிஸ்து அப்படிங்கிறவர் ஒரு மனிதன், ஒரு நபர், ஒரு ஆவி இல்லை, ஒரு காரியம் இல்லை, ஒரு நபர். அவன் பாதாளத்திலிருந்து வருகிறான் அப்படின்னு சொல்லி வேதத்தினுடைய காரியத்திலிருந்து நிறைய பேர் அதை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் இவன் வந்து ஒரு singular person, not plural. So அந்தி கிறிஸ்து என்பது ஒரு நபர். அந்தி கிறிஸ்துக்கள் அவனுடைய பிரஜைகள் எல்லாமே அவனை குறிக்கிறாங்க. ஆனால் அந்தி கிறிஸ்து என்பவர் ஒரே ஒரு நபர் தான். ஸோ அந்தி கிறிஸ்து இன்னும் வரலை, அதை ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் எப்போ வரப்போறாருன்னா, ராப்சருக்கு பிறகு தான் அவருடைய காலம் ஆரம்பிக்கிறது. ஸோ அது வரையும் அவருடைய ஆட்சிக்காக ஜனக்கூட்டங்களையும் ஜனங்களையும் காரியங்களையும் ஆயத்தம் படுத்துறது தான் அவனுடைய வேலையாக இருக்கிறது. ஸோ அந்திகிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது எங்கேருந்து வரப்போகிறான் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வெஸ்டர்ன்லேருந்து வரப்போகிறான்றாங்க. சில நபர்கள் ஈராக்குன்றாங்க, சில நபர்கள் ரோம்லேருந்து வரப்போகிறாங்க, சில நபர் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து, பிரேசில் அந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேருந்து வரப்போகிறாங்க, ஜெர்மன் இந்த மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. But not sure. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், யார் அந்திகிறிஸ்து அப்படின்னு சொன்னால் 1 யோவான் 2:22, 2 யோவான் 1:7 பதிவு சொல்லுது, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல. அப்போ அவனுடைய மிக முக்கியமான விஷயம், இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு பெயரையோ இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தையோ இயேசு கிறிஸ்துவை பற்றி அவன் வந்து பேசவே மாட்டான். அதை மறுதளிக்கிறவனும் அதற்கு எதிராக நிற்கிறவனும் அந்திகிறிஸ்து. ஸோ அப்போ யாரெல்லாம் இதுக்கு இதுவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த அந்திகிறிஸ்துவுடைய ஆட்சியை ஸ்தாபிப்பதற்கு அவன் பயன்படுத்துகிற ஸ்ட்ராட்டஜியை நம்ம தெரிஞ்சுக்கணும். வெளிப்படுத்தல் 13வது அதிகாரத்தில் சில காரியங்கள், சில மிருகத்தின் ஆட்சிகளை வந்து அங்கே சொல்லப்படுது. அதோடைய எக்ஸ்பிளனேஷனை நிறைய இடங்கள்ல கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய பிளான்ஸை வந்து அந்திகிறிஸ்துடைய ஆட்சிக்காக இன்றைக்கே இந்த தேசத்தில் நம்ம வாழ்கிற இந்த நாட்கள்லே அதை வந்து செய்கிறாங்க. அப்போ பிளான் ஏ அப்படின்னு சொன்னால், ஒரே தேசம், ஒரே லாங்குவேஜ், ஒரே ஒரு காடு, ஒரே ரிலீஜியன், ஒரே ஒரு குடைக்குள்ளே நம்ம எல்லாரையும் அடைக்கிற ஒரு விஷயம். நம்ம சுற்றி அது நடந்துகிட்ருக்கு, நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். ஸோ நம்ம தேசத்தில் ஒரு லாங்குவேஜ், ஒரே கார்டு, ஒரே உன்னுடைய இது, ஒரே ஐடி கார்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம செஞ்சிட்ருக்கு. இதெல்லாம் அந்திகிறிஸ்துவுக்காக அவங்க செய்கிற ஒரு விஷயம். ஸோ ரெண்டாவது பிளான் பி பார்த்தீங்கன்னா, இந்த அந்திகிறிஸ்து வந்து ஒரு ஆட்சி செய்கிறவன். ஸோ அவனை பற்றி 3 விஷயங்களை சொல்கிறாங்க. ஒரு ஆளுகை செய்கிற ஒரு நபராக இருப்பான். அப்போ ரூல் ஓவர், ஒரு கண்ட்ரியுடைய ஆளுகை கிங்காக இருப்பான், அதிபராக இருப்பான். அவன் தான் ஒரு சுப்பீரியர் பவராக இருப்பான். அவன் ஒரு ரிலீஜியஸ் லீடராக இருப்பான். ஸோ ரிலீஜியஸ் லீடராக இருப்பான், ரொம்ப முக்கியம். ஒரு ஆட்சி செய்கிறவன் ரிலீஜியஸ் லீடராக இருக்க மாட்டாங்க நிறைய கண்ட்ரியில். ஆனால் ரிலீஜியஸ் லீடராகவும் இருப்பான். The same time ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருப்பான், ஒரு நல்ல ரிச்சஸ்ட் பர்சனாக இருப்பான். ஸோ அது ரொம்ப முக்கியமான இந்த 3 அடையாளத்தை அவனை பற்றி சொல்கிறாங்க. ஸோ இந்த நாட்கள் அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது அவன் வந்து இந்த தேசத்தை அவனுடைய ராஜ்யத்துக்காக ஆயத்தப்படுத்துறத பயன்படுத்துறது முதல் ஆயுதம் என்னென்னா வார், யுத்தங்களை வந்து பயன்படுத்தும். ஸோ யுத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசி நாட்களில் நமக்கு தெரியும், இஸ்ரவேலுக்கு எதிராக நிறையா நாடுகள் வந்து போர் செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போது அதுக்கு தலைமை வகிக்கிறது யாராக இருக்கும் அப்படின்னு சொன்னால் ரஷ்யான்னு சொல்கிறாங்க. ரஷ்யான்னு நம்ம எடுத்துக்கிறத விட கம்யூனிஸ்ட் தேசங்கள்லாம் அதுக்கு வந்து விரோதமாக எழும்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தேசங்கள் போர் தொடுக்கும் போது அதில் வந்து சொல்லும்போது 10 கண்ட்ரி அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 3 கண்ட்ரியாக அது மாறும். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரே கொடைக்குள்ளே, ஒரே கண்ட்ரி கீழே, ஒரே சுப்பீரியர் பவர் கீழே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருவேளை நீங்கள் இந்த அந்திகிறிஸ்துவனுடைய ஆட்சி எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொன்னால், அலெக்சாண்டர்ன்ற ஒருத்தரை கேள்விப்பட்டிருப்பீங்க, நேரோ மன்னன் என்கிற ஒருத்தரை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹிட்லர்ன்ற ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்க. எப்படி இருக்கும்? ரொம்ப கொடுங்கோல் ஆட்சியாக இருக்கும் அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி. ஸோ ரெண்டாவது வந்து ரிலிஜியன் எல்லாம் ஒன்று சேர்ற விஷயம். ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், கிறிஸ்டியன், முஸ்லீம், ஹிந்துஸ், புத்திசம்லாம் ஒன்று சேர வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி. ஆனால் ரொம்ப முக்கியமானது, கிறிஸ்டியன்ஸில் இருக்கிற ஒவ்வொரு டினாமினேஷனையும் ஒன்றிணைப்பாங்க. இன்றைக்கு நிறைய விஷயங்கள் அது நடந்து கொண்டே இருக்கிறது. சில வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, அப்படி டினாமினேஷன் எல்லாத்தையும் ஒன்று சேர்வதற்கு நம்ம அனுமதிக்கவே கூடாது. ஏன்னா அவங்களுடைய ஒருவேளை ஆர்சியை எடுத்துக்கிட்டா, இல்லைன்னா ப்ரொட்டஸ்டன்ட் எடுத்துக்கிட்டா, இல்லை பெண்டிகாஸ்ட் எடுத்துக்கிட்டா, இந்த மூன்றுமே வேறு வேறு நிலைகளில் இருக்கிற ஒரு விஷயம். மூன்றுக்கும் இருக்கிற இவங்க பரிசுத்தாவியை நம்புவாங்க, இவங்க நம்ப மாட்டாங்க. ஸோ ஒன்றிணையும் போது அவங்க விஷயங்கள் நம்ம ஏற்றுக்கொள்றதுக்கு அடையாளம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சி சப்ஜெக்ட் அதுக்குள்ளே இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். பட் இது தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த ரிலீஜியஸை வந்து ரிலிஜியனுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை முதல்ல ஒன்றிணைப்பாங்க. அதுக்கப்புறம் அது எப்படி சேரப்போதோ தெரில. It's very important விஷயம். ஆனால் ஒரு காரியத்தை ஒரு ஹிண்ட்டை மாத்திரம் கொடுக்குறாங்க. கடைசி அந்திகிறிஸ்து ஒரு நோ ரிலிஜியனாக இருப்பான். ஸோ அப்படின்னா கம்யூனிஸ்ட்லேருந்து தான் அவன் வந்து இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக கமர்ஷியல் ஓரியன்டாக, பிஸ்னஸ் மேனாக, பிஸ்னஸ் டாமினண்ட்டான பர்சனாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மூன்று விதத்தில் தான் அவனுடைய ஸ்ட்ராட்டஜி இருக்கும் அப்படின்னு சொல்லி. பிளான் சி என்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயுமே நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம நிறைய டைம் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த சைன் ஆஃப் ஆன்டிகிரைஸ்ட், அதாவது அடையாளம் என்னன்னு சொன்னால் முத்திரை. நிறைய முத்திரைகளை வந்து கையில், தலையில் முத்திரைகளை போடுகிறது. நம்பர் நமக்கு தெரியும், 666 அந்திகிறிஸ்துவனுடைய இதுதான். இந்த நம்பர் இருந்தால் தான் பொருட்களை வாங்க முடியும், விற்க முடியும், நம்ம வந்து சாப்பிட முடியும். ஸோ பயோசிப் இன்றைக்கி வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய கண்ட்ரீஸில், ஃப்ரான்ஸ் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் அதை வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க சொல்கிறாங்க, கைகளில் இது பண்ணுற மாதிரி. ஸோ அவனுடைய நேம் பயோசிப் பண்ணுற மாதிரி. ஸோ இது இருந்தால் மட்டும் தான் நம்மளால் சர்வை பண்ண முடியும், வாழ முடியும். இல்லைன்னா நம்ம மறித்து தான் போகணும். ஸோ இதுதான் அவனுடைய ஸ்ட்ராட்டஜி, ஜனங்களை வந்து அவனுக்கு கீழே கொண்டு வர்ற விஷயம். ஸோ நம்ம சுற்றி நடந்துட்டு இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எந்த ஆட்சிக்கு நேராக நடத்தப்படுகிறோம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதன் மத்தியிலையும் மறுதளிக்காத ஒரு கூட்டத்தை ஆண்டவர் வந்து தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த கூட்டத்தில் தான், அந்த சரியான கூட்டத்தில் தான் நீங்களும் நானும் இருக்க வேணும்னு அழைக்கப்படுறோம். ஸோ அவனுடைய கேரக்டரிஸ்டிக் என்ன? ஸோ யார் ஒருவேளை அந்தி கிறிஸ்துவா இருப்பா? நம்மளை சுற்றியில் இருக்கிறவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி நபர்கள் அந்தி கிறிஸ்துவா, இவங்க அந்தி கிறிஸ்துவான்னு சொல்லி நமக்கு நிறைய கேள்விகள் எழும்பலாம். ஸோ யார் அந்தி கிறிஸ்துவா இருப்பா அப்படின்னு சொன்னால், 2 தெசலோனிக்கர் 2வது அதிகாரம் 1-12 வசனங்களை நம்ம வாசித்து பார்த்தோம்னு சொன்னால் அவனுடைய கேரக்டரிஸ்டிக்கை வந்து பைபிள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுது. முதல் காரியம் என்ன சொன்னால், அவன் வந்து சன் ஆஃப் பெர்டிஷன் அப்படின்னா கேட்டின் மகன், அழிவின் மகன். பாவத்தை குடிப்பான், ஒரு தண்ணி மாதிரி குடிப்பான். பாவம் செஞ்சால் அவனுக்கு பிரச்சனையே இல்லை. பாவம் சரியா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்களா பாவம் செய்யுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கவே மாட்டார்னா அந்தி கிறிஸ்து ஆட்சிக்காக அவங்க ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட செய்திகளை நீங்கள் கேட்குறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, அவங்க ஆன்டி கிறிஸ்டுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ பாவம் செய்கிறது தப்பு இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உஷாராக இருங்க. ரெண்டாவது காரியம், அவங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் லீடராக இருப்பாங்க. ஸோ ஒரு கொலைபாதகன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ கொலைபாதகன், எப்போ வந்து எதிர்த்து கொடுங்கோல் ஆட்சி செய்வான், ஒரு ஜனங்களை அழிவில் ஒரு இரக்கமற்ற விதத்தில் கொலை பண்ணுவான் அப்படின்னு சொன்னால், யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ நாங்கள் முத்திரை போட மாட்டோங்க அப்படின்னா நீங்கள் செத்துடலாம் அப்படின்னு சொல்லி கொன்றுவான். ஒருவேளை நாங்கள் வந்து இந்த நம்பர்ஸ்லாம் இது பண்ண மாட்டோம், அக்செப்ட் பண்ண மாட்டோம், எஸ் நீங்கள் உங்களை சாவடிச்சிடறோம் அப்படின்னு சொல்லுவான். ஸோ ஈவிரக்கமற்றபடி கொலை செய்கிற ஒரு நபராக இருப்பான். ஸோ கடைசி நேரத்தில் பா என்ன மாதிரி சொல்கிறார்ப்பா, என்ன மாதிரி மாறுதுப்பா அப்படின்லாம் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்கன்னா இது ஆன்டி கிரைஸ்டுடைய விஷயங்களாக இருக்கும். ஸோ என்ன மாதிரி செய்கிறார்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனை ஃபோக்கஸ் பண்ண வைக்கிது பாருங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆண்டவரை மகிமைப்படுத்தாமல் எந்த மனிதனையும் அது ஃபோக்கஸ் பண்ணி அட்ராக்ட் பண்ணி கொண்டு வருதுன்னா அது ஆன்டி கிரைஸ்டுடைய ஆட்சிக்காக அவங்க ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்படி தான் அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்கை நீங்கள் பார்க்க முடியும். ஒருவேளை ஊழியம் செய்கிற நம்ம கூட சில டைமில் இப்படிப்பட்ட வஞ்சக வலைக்கு உள்ளே போயிட முடியும். அதில் தான் நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இதெல்லாம் செய்யும்போது நமக்கு ஒரு பயம் வருது, ஒருவேளை நம்மளும் இதுக்குள்ளே போயிடக்கூடாது, இப்படி ஊழியம் செய்கிற நம்ம இப்படி மாறிடக்கூடாது, அதே டைமில் அந்த ஆட்சிக்கு நேராக நம்ம நடத்தப்பட்டுறக்கூடாது, அந்த ஆட்சிக்கு கீழ்ப்படிந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி. எஸ், கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடாது. Be aware and ready. நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ஆயத்தமாக இருக்கணும். ரேப்சரில் எடுத்துக்கொள்ளப்படுறது தான் நம்முடைய மிக முக்கியமான ஒரு கோலாக இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ என்னுடைய கன்க்ளூஷன் என்னன்னு சொன்னால், strong in the faith, strong in the relationship with God. விசுவாசத்தை விட்டுறாதீங்க. அவனுடைய மிக முக்கியமான காரியம் விசுவாசத்தை வந்து மறுதளிக்க செய்யணும், விசுவாசத்தை அவன் வர்த்திக்க செய்யணும், அவன் விசுவாச கப்பலை சேதப்படுத்தணும். இதான் அவனுடைய மிக முக்கியமான தந்திரம். விசுவாசத்தை ஒரு நாளும் விட்டுறாதீங்க. எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, யோபு மாதிரி என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்ல, அவர் மீது நான் நம்பிக்கையாக இருப்பேன். அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டுறாதீங்க. டெய்லி ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இருக்கா? ஜெபம், வேத வாசிப்பு ரொம்ப முக்கியம். இதை மட்டும் விட்டுறாதீங்க. ஆன்டி கிரைஸ்ட்குள்ளே நம்ம போயிட மாட்டோம். ஸோ ரொம்ப தெளிவாக இருக்கணும். Stand in Jesus side. So ரொம்ப முக்கியமான விஷயம், இயேசு கிறிஸ்துவினுடைய பக்கமாக நான் இருக்கணும். ஏன்னா அவனுடைய இதுவும் இதுக்குள்ளே தான், இதே நேமை பயன்படுத்தி தான் அவனும் வந்து உள்ளே வருவான். அதுக்கப்புறமா தான் அவன் தன்னை மாற்றிக்கொள்வான். யாரை உயர்த்தணும்? இயேசு கிறிஸ்துவை உயர்த்தணும். யாரை மகிமைப்படுத்தணும்? இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தணும். எதை பற்றி அதிகமாக பேசணும்? இயேசு கிறிஸ்துவை அதிகமாக பேசணும். இயேசு கிறிஸ்துவனுடைய அற்புதங்களை பேசணும். இயேசு கிறிஸ்துவனுடைய அவருடைய நற்கிரியைகளை பேசணும். அவர் வரப்போறாருன்னு பேசணும். தன்னை பற்றி பேசக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட ஊழியக்காரங்களா நீங்கள் நான் இருக்கணும். Strong in the right biblical words. நிறையா துருபதேசங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. வேதத்தை தவறாக போதிக்கிற நபர்கள் மாறிக்கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதில் நமக்கு ரொம்ப முக்கியம் பகுத்தாராய்கிற ஒரு ஆவியை நம்ம கண்டிப்பாக பெறணும். எது சரி, எது தப்பு, எது சரியாக சொல்கிறாங்க, யார் கரெக்டாக சொல்கிறா அப்படின்னு சொல்லி ஆவியானவருடைய பாதத்தில் உட்காந்து வேதத்தை சரியான காரியத்தில் ஸ்டோரேஜ் பண்ண ஆரம்பிங்க. வேதம் கிடைக்காத நபர்கள், சரியான வேதத்தை போதிக்காத நபர்கள் இன்னைக்கு நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஸோ ரொம்ப முக்கியம், store in right biblical words, save your soul ரொம்ப முக்கியம். லாங்கிங் ஹோலினஸ், பரிசுத்தத்துக்காக ஏக்கத்தை ஒரு நாள் நிப்பாட்டிடாதீங்க. டெய்லி ஒரு லவ்வர்ஸ்க்காக, ஒரு லவர் எப்படி ஏங்குவாங்களோ அதே மாதிரி பரிசுத்தத்துக்காக ஏக்கத்தோட பரிசுத்தம் பரிசுத்தம் பரிசுத்தம், வாழ்வின் இல்லை எங்கும் பரிசுத்தம்னு எழுதுங்கன்னு அந்த மாதிரி பரிசுத்தத்துக்காக ஏங்குங்க. Keep away from the world, anything, any relationship, whatever it, எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் வேர்ல்டை விட்டு நீங்கள் விலகுனா தான் இந்த அந்திகிறிஸ்துவனுடைய ஆட்சியிலிருந்தும் அவனுடைய ஆயத்தம் பண்ணப்படுகிற அந்த காரியத்திலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஸோ நினையாத நாளில் மனுஷகுமாரன் வருவார், நீங்களும் ஆயத்தமா இருங்க. அது ரொம்ப முக்கியம். ஆயத்தம், be ready, be ready. So எசேக்கியேல் சொல்ல மாதிரி நீயும் ஆயத்தப்படு, உன்னோட கூட ஒரு கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, அவர்களுக்கு காவலாரு. ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் வஞ்சிக்கிற ஆவிக்கு நேராக நடத்தப்படுறாங்க. அவங்களுடைய இதுலேருந்து நம்ம காப்பாற்றப்படணும். ஸோ நமக்கு நல்லா தெரிஞ்சிச்சு அந்திகிறிஸ்து யார், எப்படி இருக்கோ, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் என்ன, எப்போ வரப்போகுது. ஆனால் நம்மளுடைய காரியம் ஒன்று தான், நம்ம ஆயத்தமாக இருக்கணும், நம்மளுடைய சேர்ந்த கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும், அதை காவல் வைக்கணும். ஏன்னா நிறைய திருடுறதுக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சுக்கிறாங்க. So be aware, be ready. ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்துங்க. நிறைய பேர் ஆயத்தப்படுத்துங்க. Thank you. God bless you.